ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
விருச்சக ராசி பெண்கள் பொதுவாகவே முன் கோபம் நிறைஞ்சவங்க தான், முரட்டுத்தனமாக பேசுவாங்க, எடுத்தோம் கவுத்தோன்னு சில விஷயங்களில் செயல்படுவார்கள். ஆனால் சரியான அனுபவமும் பக்குவமும் பெறும் பட்சத்தில் நிச்சயமாக வாழ்க்கையில் தெளிவாக சரியாக செய்யக்கூடிய நல்ல மதி மரியாதை மதிப்பு தரக்கூடிய நபர்களாகவும் திகழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விருச்சகத்தை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அனுபவபூர்வமாக உணரும் பட்சத்தில் திருத்தி கொள்ளக்கூடிய குணம் கொண்டவர்கள். புரியுதுங்களா? தப்புன்னு தெரிஞ்சால் அதை திருத்தி கொள்ளக்கூடிய அந்த ஒரு குணவான்களாக இருக்கிறதுனால விருச்சக ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்களில் கொஞ்சம் கோவப்பட்டாலும் கூட நல்ல குணம், அன்பான குணம், எப்போவுமே வந்து ஒரு நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே கூட தன்னுடைய முயற்சி, தன்னுடைய குடும்பத்தின் வளர்ச்சி, தன் தன்னுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அதே மாதிரி நல்லா தெளிவாக பேசுவாங்க, பாயிண்ட்டாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட சிலர் வந்து பேசி மீள்வதே கடினம், அந்த அளவுக்கு நல்லா பேசக்கூடிய ஒரு திறன்பட செயல்படுவாங்க. அதே மாதிரி தன்னுடைய இலக்கை அடைவதில் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி சிலர் மீது கோபம் கொள்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், அவங்க ஒளிஞ்சாங்க. அந்த அளவுக்கு கோபம்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் அவர்களுடைய குடும்பத்தின் ஒற்றுமை நிச்சயம் நல்லாயிருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து துணிச்சல் மிக்க பெண்மணிகளாக இருப்பாங்க. குடும்பத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண் மாதிரி இருப்பாங்க. அதனால் நல்ல குணம் உள்ளவங்க தான். கோபம் இருந்தாலும் கூட குணம் நிறைந்த பெண்கள் பொதுவாகவே இவர்களுடைய செயல்பாடுகள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க, ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க மாட்டாங்க. விகண்டவாதம் ரொம்ப அதிகமாக இருக்கும், வாக்குவாதம் செய்வாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி டேலண்ட்டாக, சுறுசுறுப்பாக, புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. ஒரு விதத்தில் விருச்சகராசி பெண்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா பாயிண்ட்டாக பேசுவாங்க. அவங்கக்கிட்ட அவ்வளோ ஈஸியாக பேசி சமாளிப்பது மிக கடினம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, முக்காலத்தையும் உணர்ந்தவர்களாகவும் இருப்பாங்க. அதாவது கடந்த காலகட்டம் எப்படி, நிகழ்காலம் எப்படி, எதிர்காலம் என்ன மாதிரி அமையும், அந்த கெஸ்ஸிங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். சில விஷயங்களை முன்கூட்டியே யோசித்து ச பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, டேலண்ட்டாக பேசுவாங்க. அதே சமயத்தில் திட்டமிடுதல் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இதுவே வந்து அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. கோபம்ன்றது, அதாவது பொறுமை இழந்துட்டாங்க அப்படின்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பொறுமையை இழக்கும் பட்சத்தில் அட ஒன்றும் தெரியாத அப்புறாணி மாதிரி இருப்பாங்க, வாயில்லா பூச்சின்னு நினச்சா இப்படி பேசுகிறாங்க, இப்படி பண்ணுறாங்க, இவங்க இவ்வளோ டேலண்டான்ற மாதிரி சிலர் வியந்து போகிற மாதிரியான ஆச்சரியங்கள் இவர்களுக்குள்ளேருந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம்.
விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு கோபம் இருந்தாலும் கூட குணம் இருக்கும், மரியாதை கொடுப்பாங்க. ஒரு விதத்தில் கோபம் என்பது அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிக குறைவு அப்படின்னே வந்து சொல்லலாம். அவ்வளவா வெளிப்படாது. ஏன்னா அது குருவினுடைய நட்சத்திரம்ன்றதுனால பொதுவாகவே அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தெய்வ பக்தி மிகுதியாக இருக்கும். அதே மாதிரி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட வந்து தெய்வ பக்தி மிகுதியாக இருக்கும். ஒரு விதத்தில் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குலதெய்வ பக்தி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தால் குலதெய்வ பக்தி மிகுதியாக இருக்கும், இல்லைன்னா தெய்வமே இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த நட்சத்திரத்தில் இரண்டு பக்கமும் இருப்பாங்க. பொதுவாக இந்த விருச்சக ராசியில் பிறந்த பெண்கள் அதி திறன்பட செயல்படுவாங்க. யோசனைகள் மிகுதியாக இருக்கும். எப்போவுமே யாருக்கும் எங்கேயும் சளைச்சவர்களாக இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் தெரியலன்னு நிற்க மாட்டாங்க, கற்றுக்க விரும்புவாங்க. தேடல் மிகுதியாக இருக்கும். முன்னேறணுன்ற எண்ணங்கள் இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறணும், லட்சியங்கள், இலக்கு இதெல்லாம் வந்து வெளிப்படையாக காட்டிக்க மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்தின் வளர்ச்சி, தன்னுடைய குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு முழுமையாக பாடுபடுறது, தனக்குரியவர்களுக்கு முழுமையாக வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி சில விஷயங்களில் இவர்களுக்கு அந்த லட்சியம், கனவு அதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதில் ரொம்ப முழுமையாக நம்பவும் செய்வாங்க. ஒரு வேலைக்கு போகணுன்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா எப்பாடுபட்டாலும் அந்த வேலையை அடையணுன்ற அந்த ஒரு குறிக்கோள், மனோதிடம் மிக அதிகமாக இருக்கும். வைராக்கியம் மிக்கவர்கள்னே சொல்லலாம். சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி சில விஷயங்களில் மனதில் வச்சுக்க மாட்டாங்க, வெளிப்படையாக பேசிடுவாங்க. அதனால் இவங்களை கண்டாலே சிலருக்கு ஆகாது. ஏன்னா பொய் பேசுகிறவங்கள தான் இப்போ வந்து ரொம்ப அதிகமாக இவங்க உண்மையை அதிகமாக பேசிடுவாங்க. மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்க தெரியாது. மனசில் என்ன ப தோணுதோ அதை பேசிடுவாங்க. அதே மாதிரி கோவம் சடனாக வரும். சில விஷயங்களில் அப்படியே சடனாக கோவம் வரும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவங்க யாரை முழுமையாக நம்புகிறாங்களோ அவங்கள பற்றி நீங்கள் எதாவது தப்பாக பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், சடனாக கோவப்படுவாங்க. அவர்களை பற்றி பேசினா கோவப்படுறாங்களோ இல்லையோ, அவங்களுக்குரியவர்களை பற்றி பேசும்போது தவறுதலாக ஏதாவது இருக்குன்னா அந்த இடத்துல கோவம்ன்றது சடனாக வந்துடும். அந்த அளவுக்கு அன்பு, பாசம், அக்கறை, முரட்டுத்தனமான பாசம்னே சொல்லலாங்க. அந்த மாதிரியான ஒரு குண இயல்பு இவங்களுக்கு. இயல்பாக எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்கும். தெரியலன்றது அச்சம் வெளிப்பட்டாலும் கூட கற்றுக்கணுன்ற அந்த எண்ணம் இருக்கிறதுனால சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமும் தெரியலன்னு அங்கேயே தயங்கி நிற்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கிறதுனால எப்போவும் எண்ணங்கள் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்ற எண்ணம் இருக்கும். அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்குறது மட்டும் இல்லாமல் அவங்கள விட ஒரு படி முன்னேறதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கான வழிமுறைகளை சிறப்பாக செய்வாங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரு வகையில் அவர்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் செவ்வாய் சரியான நிலையில் வலுப்பெற்றிருந்தால் நிச்சயமாக இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே இருக்கும். செவ்வாய் வலுவிழந்திருக்காரு அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பலன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் அவங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஒன்று செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்கணும், இல்லை ஆட்சி பெற்றிருக்கலாம், இல்லை சுபகிரகங்களின் பார்வை, சுக்கிரனுடைய தொடர்பு அல்லது குரு தொடர்பு, சுபகிரகங்களின் பார்வை பெறும் பட்சத்தில் அவர் நல்ல ஒரு அமைப்பு பெறலாம். வளர்பிறை சந்திரனோட இருக்கார் அப்படின்ற பட்சத்தில் இன்னும் சாதுவா, அன்பா, அக்கறையா, பணிவா, பண்பா இந்த மாதிரி நல்ல குணங்கள் வெளிப்படும். புரியுதுங்களா? அதனால் அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வலுவை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடலாம். ஆனால் மேக்சிமம் சரியான அமைப்பு இருந்தால் நூறு விழுக்காடு சக்ஸஸ் கரெக்டாக அவங்களுக்கு அப்படியே பொருந்தும். இந்த குணம் தான் சார். கோவப்பட்டு பேசுவாங்க, எடுத்தறிஞ்சு பேசுவாங்க, ஆனால் அவ்வளோ அன்பு வச்சுருப்பாங்க. எல்லா விஷயங்களிலுமே வந்து நல்ல குணவான் தான், கற்றுக்கணுன்ற எண்ணம் இருக்கும். குடும்பத்தின் முன்னேற்றத்துக்காக ரொம்ப பாடுபடுவாங்க. தான் தான் எடுத்த பொறுப்பை எப்படியாவது அடையணும், தான் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பாடுபடுவாங்க. இந்த குண இயல்பு இவங்கக்கிட்ட நிச்சயமாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து உண்மை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.